கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய ஆரோக்கியமான உணவுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவன் உடம்புல உள்ள அனைத்து உறுப்புகளுமே முக்கியமானது. அதில் ஒன்று தான் இந்த கல்லீரல். ஏன்னா கல்லீரல் தான் செரிமானத்திற்கு தேவையான பித்த நீரை சுரக்கிற பணியை வந்து செய்யுது. ஸோ வந்து அந்த கல்லீரல் வந்து முக்கியமானது. அது மாதிரி வந்து நம்ம சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு உணவையும் செரித்து அதில் உள்ள சக்தி எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வைக்கிற வேலையும் இந்த கல்லீரல் செய்யுது. அதே மாதிரி ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்ற வேலையும் இந்த கல்லீரல் செஞ்சிட்ருக்கு. அதாவது நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கிற நேரத்துலையும் இந்த கல்லீரல் தன்னுடைய பணியை வந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அதாவது நம்ம உடம்புல உள்ள எல்லா கழிவையும் பிரித்து சிறுநீரகத்துக்கு அனுப்பக்கூடிய வேலையை அந்த கல்லீரல் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த கல்லீரல் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு நம்மளுக்கு தெரியும். அப்படி உள்ள அந்த கல்லீரலை பாதுகாக்கிறதுக்கு தான் நம்ம வந்து ஆரோக்கியமான உணவுகளை வந்து நம்ம வந்து தினசரி எடுத்துக்கிறணும். அப்படி நம்ம அந்த கல்லீரலை வந்து பாதுகாக்காமல் விட்டோம்னா அந்த கல்லீரல் பாதிக்கப்படும் போது நம்மளுக்கு பலவிதமான நோய்கள் வருது. அது என்னென்னா மஞ்சக்காமாலை, அஜீரண கோளாறு, ஒவ்வாமை, சோர்வு, தலை சுற்றுதல், கருவளையம், இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து நம்மளுடைய உடம்புல வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ வந்து இந்த கல்லீரலை வந்து நம்ம பாதுகாக்கணும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய முக்கிய உறுப்புகளான இந்த இதயம், சிறுநீரகம், கண் இதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையாயிருச்சு, இது நல்லா ஃபுல்லாக டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து அதை டேமேஜ் ஆனதை எடுத்துட்டு புதிய உறுப்புகளை வச்சு டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணலாம். அதே மாதிரி பித்தப்பை, கர்ப்பப்பை இதில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதை வந்து எடுத்துடலாம். அதாவது உடம்புலேருந்து எடுத்துடலாம். அந்த எடுத்தவங்க வந்து வந்து உயிருக்கு எந்த ஒரு சேதமும் இருக்காது, நீண்ட நாள் வந்து வாழலாம். அப்படி ஒரு ஆப்ஷன் வந்து அதில் இருக்குது. ஆனால் அந்த கல்லீரல் சேதமாயிருச்சுன்னா அந்த மாதிரி இல்லை. ஆனால் கல்லீரலில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, கல்லீரலில் வந்து 100க்கு 70% வந்து பாதிப்பு அடைஞ்சிருந்துச்சுன்னா அதுக்கு வந்து உரிய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடும் பொழுது இந்த கல்லீரல் என்ன ஆகுதுன்னா புதுசாக வந்து வளர ஆரம்பிக்கும். அதாவது ரீக்ரோத் ஆரம்பிக்கும். மீண்டும் உருவாகும் தன்மை கொண்டது இந்த கல்லீரல். இந்த கல்லீரல் வந்து ஆல்ரெடி பாதிப்பில் இருக்கும் பொழுது அது சில அறிகுறிகளை வந்து வெளிப்படுத்தும். அதை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம்னா கல்லீரல் ஃபுல்லாக வந்து டேமேஜ் ஆகிடும். இதனால என்ன ஆகுதுன்னா நம்ம உடம்புல இருக்க மற்ற பார்ட்ஸுக்களை வந்து இந்த கல்லீரல் வந்து ஏற்கனவே பாதிப்பு அடைஞ்சதுனால, செயல் இழந்ததுனால அந்த பாகங்களையும் வேலை செய்யாமல் நிறுத்திடும். ஸோ வந்து கல்லீரலை வந்து காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய கடமை. ஸோ கல்லீரலை வந்து பாதுகாக்கிறதுக்காக நம்ம சில உணவுகளை வந்து கட்டாயமாக எடுத்துக்கிறணும். கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய முக்கியமான உணவுகளில் ஒன்று தான் இந்த மஞ்சள். மஞ்சளை வந்து நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். இல்லை சில பேர் என்ன நினைக்கிறாங்க, கலருக்காக பயன்படுத்துகிறோம், மஞ்சள் கலர் வேணால் மஞ்சளை வந்து சேர்த்தா மஞ்சள் கலர் ஆயிரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது தவறு. ஏன்னா இதில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து உணவே மருந்து அப்படின்னு சொல்லிட்டு உணவில் வந்து டெய்லி வந்து இந்த மஞ்சளை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த மஞ்சளில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்கிறதுனால ஆயுர்வேதா, சித்த மருத்துவம், சீன மருத்துவத்தில் வந்து இதை மருந்தாக வந்து பயன்படுத்திட்டு வர்றாங்க. மஞ்சளை வந்து கிருமி நாசினி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. அதுக்கு காரணமும் இதுதான். அதே மாதிரி வந்து மஞ்சளில் வந்து ஒரு வேதிப்பொருள் இருக்குது. அதாவது என்னதுன்னா அது குர்குமின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருள் வந்து மஞ்சளில் இருக்குது. அந்த குர்குமின் என்ன பண்ணுதுன்னா கல்லீரலில் படிஞ்சிருக்க அந்த கொழுப்பு எல்லாத்தையும் படிய விடாமல் தடுக்குது. அதனால வந்து கல்லீரல் பிரச்சனையை வந்து சரி செய்யுது. அதே மாதிரி நாள்பட்ட கல்லீரல் வீக்கம், கல்லீரல் நோய், கல்லீரல் சம்மந்தமான எல்லா பிரச்சனையும் வந்து சரி செய்கிறது இந்த மஞ்சள் தான். மஞ்சள் உள்ள அந்த வேதிப்பொருள் தான். அதனால வந்து நம்ம வந்து மஞ்சளை வந்து நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கிட்டே வரணும். இப்போ சில பேருக்குலாம் வந்து காய்ச்சல், இருமல், சளி இதெல்லாம் வரும். அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பாலில் வந்து கொஞ்சம் மஞ்சள் கலந்து குடிச்சிட்டு வந்தாவே அந்த நோயிலேருந்து அவங்க வந்து சரியாயிடும். ஸோ அதுவும் பண்ணலாம். இந்த மஞ்சள் கல்லீரல் நொதிகளோடு சேர்ந்து புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய அந்த கார்ஜினோஜெனிஸ் இருக்குல்ல, அந்த காரணிகளையும் அழிச்சிடும். அடுத்து ஒரு சூப்பரான உணவுனா விட்டமின் சி நிறைந்த உணவுகள். அது விட்டமின் சி நிறைந்த உணவுகள் என்னென்னா எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு, சாத்துக்குடி, நெல்லிக்காய் இது எல்லாமே வந்து விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவு. இது எது இதில் எது சாப்பிட்டாலுமே வந்து கல்லீரல் வந்து சுத்தப்படுத்துகிற அந்த தன்மை வந்து இதில் இருக்குது. அதே மாதிரி வந்து நச்சுக்களை, அதாவது கழிவுகளை வெளியேற்றக்கூடிய தன்மையும் இந்த விட்டமின் சி உணவுகளுக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா உணவையும் வந்து வேகமாக செரிக்கிற தன்மையும் இந்த விட்டமின் சி உணவில் இருக்குது. அதனால வந்து நம்ம விட்டமின் சியை வந்து நம்ம டெய்லி எடுத்துக்கலாம். அது மாதிரி இந்த கல்லீரலையும் இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து அதிகப்படுத்தும். விட்டமின் சி உணவுகளில் எல்லாமே வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தக்கூடிய உணவு. அதே மாதிரி இந்த இப்போ குழந்தைகளுக்கு வந்து கல்லீரல் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்தாலும் சரி, இந்த நெல்லிக்காயை வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். அதாவது தேனில் ஊற வச்ச அந்த நெல்லிக்காய், இல்லைனா ட்ரைடு நெல்லிக்காய், அதெல்லாம் இனிப்பாக இருக்கும். ஸோ வந்து அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. மற்றவங்க வந்து பெரியவங்க வந்து என்ன பண்ணால் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து டெய்லி எடுத்துக்கலாம். அடுத்த ஒரு சூப்பரான உணவு என்னென்னா பழங்கள். அதாவது திராட்சை பழம். திராட்சை பழத்தில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அதனால் வந்து நம்ம திராட்சை பழத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது அது கல்லீரலில் உள்ள நச்சுக்களை வந்து எல்லாத்தையும் வெளியேற்றும். அதனால் கல்லீரலை வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து திராட்சை பழம் வந்து உதவியாக இருக்குது. அதே மாதிரி விட்டமின் சி நிறைந்த உணவுப் பொருட்களும், அப்புறம் சிவப்பு ஆப்பிள், க்ரீன் ஆப்பிள் ரெண்டுமே வந்து உடலில் இருக்கிற கழிவுகளை வந்து வெளியேற்றதுக்கு வந்து உதவியாக இருக்குது. அதனால் இந்த ரெண்டு ஆப்பிள் எந்த ஆப்பிள் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் ஆப்பிள் சீடர் வினிகரையும் வாரத்துக்கு 2 முறை 10 மில்லியை வந்து எடுத்துக்கலாம். இதுவும் நச்சுக்களை வந்து வெளியேற்றுது, அது கல்லீரலுக்கும் நன்மை செய்யுது. அதுக்கப்புறம் அவகேடோ. அவகேடோவில் வந்து குளுட்டோதியோனைன் அப்படிங்கிற ஒரு இது வந்து அதில் வந்து இருக்குது. அதில் இருக்கக்கூடிய அந்த விட்டமின் சி, விட்டமின் இ வந்து என்ன பண்ணுதுன்னா கல்லீரலை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக்குது. புற்றுநோய், ஆஸ்துமா, இதய கோளாறு இதெல்லாம் வராமல் வந்து தடுக்குது இந்த அவகேடோ. அதுக்கப்புறம் இதை தவிர மற்ற பழங்கள் என்னென்னா மாதுளம்பழம், பப்பாளி, பெரி இந்த பழங்களையும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த பழங்களில் ஏதாவது ஒரு பழங்களை தினசரி நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்மளுடைய ஆரோக்கியம் வந்து அதிகரிக்கப்படும்.
அடுத்து ஒரு சூப்பரான உணவு என்னென்னா காய்கறிகள். இது இங்கே என்னென்ன சொல்கிறாங்கன்னா, பச்சை கலரில் உள்ள கீரைகள், காய்கறிகள், அதாவது க்ரீனிஸ் வெஜிடபிள்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, அதாவது க்ரீன் கலராக இருக்கக்கூடிய எல்லா காய்கறிகளுமே வந்து கல்லீரலை வந்து பாதுகாக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கீரைகள் இருக்குல்ல, பச்சை கலரில் உள்ள அந்த கீரைகள் எல்லாமே வந்து நம்ம டெய்லி எடுத்துக்கிற போது அந்த கீரையில் இருக்க அந்த குளோரோஃபில் வந்து நச்சுக்களை வந்து வெளியேற்ற உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி காலிஃப்ளவர், ப்ரக்கோலி இது ரெண்டையுமே நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கும்போது கல்லீரல் வந்து அதையே தன்னைத்தானே சுத்தம் செய்து கொள்ளும் தன்மை வந்து அதுக்கு இருக்குதான். அப்போ வந்து காலிஃப்ளவரையும் ப்ரக்கோலியும் நம்ம தவறாமல் வந்து எடுத்துக்கிறணும். அதே மாதிரி முள்ளங்கியில் வந்து நிறையா நீர்ச்சத்து இருக்குது. இந்த முள்ளங்கி என்ன பண்ணுதுன்னா உடலில் உள்ள எல்லா நச்சுக்களையும் வெளியேற்றி சிறுநீர் மூலியமாக வந்து வெளியேற்றுது. இதனால் வந்து கல்லீரலுக்கு வந்து பணி செய்கிறது வந்து ஈஸியாக இருக்குது. ஏன்னா கல்லீரல் செய்யக்கூடிய பணியை வந்து முள்ளங்கி வந்து செஞ்சிருது. அதனால் முள்ளங்கியை நம்ம வந்து ரெகுலராக எடுத்துக்கிறணும். அதே மாதிரி கேரட், பீட்ரூட் இது ரெண்டும் என்ன பண்ணுதுன்னா ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துது, ரத்தத்தில் உள்ள நச்சுக்களையும் வெளியேற்றுது. அப்புறம் முட்டைக்கோஸ் என்ன பண்ணுதுன்னா கல்லீரல் செல்களை வந்து புத்துயிர் பெற வைக்குது. அதாவது கல்லீரலோட செல்களை வந்து மறுபடியும் வளர செய்கிறது, வளர செய்யும் தன்மை வந்து முட்டைக்கோசுக்கு வந்து இருக்குது. அதனால் முட்டைக்கோசு நம்ம எடுத்துக்கிறணும். அடுத்த ஒரு சூப்பரான உணவு என்னென்னா பூண்டு. பூண்டில் வந்து என்ன இருக்குன்னா நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது என்ன செய்யுதுன்னா ரத்த நாளங்களை வந்து சுத்தம் செய்யுது. அதே மாதிரி வந்து கல்லீரலில் இருக்கக்கூடிய நொதிகளை தூண்டி ரத்தத்தையும் சுத்திகரிக்க உதவி செய்யுது. ரத்த செல்களை பாதிக்காமலும் இது தடுக்குது. அடுத்த ஒரு சூப்பரான உணவு என்னென்னா க்ரீன் டீ. இது வந்து நம்ம உடலுக்கு வந்து நிறைய நன்மைகளை தருது. இந்த க்ரீன் டீ குடிக்கிறதுனால நம்ம உடம்புல உள்ள நச்சுக்களை வந்து வெளியேற்றது உதவுது. அது மட்டும் இல்லாமல் கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்துறதுக்கும் என்சைம் அளவை மேம்படுத்துறதுக்கும் இது உதவியாக இருக்குது. அப்புறம் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கிறதும் இந்த க்ரீன் டீ வந்து உதவியாக இருக்குது. அதே மாதிரி கல்லீரலில் ஏற்படக்கூடிய இந்த புற்றுநோய் அபாயத்தை குறைக்கவும் இந்த க்ரீன் டீ வந்து உதவியாக இருக்குது. அடுத்து சூப்பரான ஒரு உணவு என்னென்னா நட்ஸு. இது எல்லாருக்குமே பிடித்தமான ஒரு உணவு. அதாவது இந்த நட்ஸை நம்ம டெய்லி எடுத்துக்கிற பொழுது கல்லீரலானது ஆரோக்கியமாக்கப்படுது. ஏன்னா அதில் விட்டமின் இ வந்து அதிகமாக இருக்குது. இது என்ன பண்ணுதுன்னா கல்லீரலில் உள்ள கொழுப்பை வந்து குறைக்கிறதுக்கு இந்த நட்ஸ் வந்து உதவியாக இருக்குது. அதே மாதிரி அதிகமான நட்ஸ் நம்ம சாப்பிடும் பொழுது ஆல்கஹால் இல்லை ஆல்கஹால் அல்லாத கல்லீரல் நோயால் பாதிக்கப்படும் ஆபத்தையும் இது குறைக்குது. அதே மாதிரி இந்த நட்ஸு வந்து நம்ம சாப்பிடும் பொழுது கல்லீரல் ஆரோக்கியமாக செயல்படுறதுக்கும் அது சேதம் அடையிறதை தடுக்கிறதுக்கும் இந்த நட்ஸ் வந்து பெரிய உதவியாக இருக்குது. அடுத்த ஒரு சூப்பரான உணவு என்னென்னா மீன். அதாவது கொழுப்பு நிறைந்த மீன்கள். இந்த மீன்கள் என்ன இருக்குதுன்னா ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் வந்து இருக்குது. இந்த கொழுப்பு அமிலங்கள் வந்து கல்லீரல் மற்றும் இதயத்திற்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த கொழுப்பு அமிலங்கள் வந்து கல்லீரல் வீக்கத்தை குறைக்கும். அது மாதிரி கல்லீரல் செல்களில் உள்ள கொழுப்பையும் குறைக்க உதவுது. இந்த ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் கல்லீரலுக்கான ரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்துது.
ஆலிவ் ஆயில். ஆலிவ் ஆயில் எண்ணெய் உங்கள் கல்லீரலுக்கு மற்றொரு ஆரோக்கியமான உணவாகும். ஏன்னா உங்கள் கல்லீரல் மற்றும் பிற உறுப்புகளுக்கு நன்மை பயக்கக்கூடியது இந்த ஆலிவ் ஆயில். இந்த ஆலிவ் ஆயில் வந்து கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்தவும் கல்லீரல் நொதிகளின் அளவை மேம்படுத்துறதுக்கும் உதவியாக இருக்குது. கல்லீரலுக்கு ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் உதவியாக இருக்கிறது. அது கல்லீரல் நோய்களிலிருந்து பாதுகாக்கிறதுக்கும் இதயத்தை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் இந்த ஆலிவ் ஆயில் வந்து உதவியாக இருக்குது. உங்கள் கல்லீரலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு செய்ய வேண்டிய 4 விஷயங்களை பார்க்கலாம். அதில் முதலாவது வந்து உடல் எடையை வந்து பராமரிக்க வேண்டும். ஆரோக்கியமான எடையை வந்து பராமரிக்கிறது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது வந்து சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். அதுக்கு வந்து உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். அது மெதுவாக வாக்கிங் போகிறது பெஸ்ட்டாக இருக்கும். மூணாவது வந்து மது அருந்துதலை வந்து கட்டுப்படுத்தணும். அதாவது ஆல்கஹால் சாப்பிட்றத வந்து ஸ்டாப் பண்ணணும். கல்லீரலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய இந்த மதுவை வந்து ஸ்டாப் பண்ணணும். நாலாவது என்னென்னா நல்ல சுகாதார நடைமுறையை வந்து பின்பற்ற வேண்டும். அதாவது என்ன, கல்லீரலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஹெப்பாடைட்டிஸ்ங்கிற அந்த நோய் தொற்றை வந்து தடுக்கிறதுக்கு குளியல் அறையை பயன்படுத்தினதுக்கு பின்னாடியும் சரி, சாப்பிட்றதுக்கு முன்னாடி, அப்புறம் உணவு தயாரிக்கிறதுக்கு முன்னாடி வந்து கைகளை வந்து நல்லா சோப் போட்டு கழுவணும். இந்த சுகாதார முறையை வந்து கடைபிடிக்கிறதுனால அந்த நோய் தொற்றுலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.